ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய என்று சொன்னால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொன்னால் பகவான் கிருஷ்ணரின் அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட அன்புமயமான கிருஷ்ணனை, மாயக்கண்ணனை நாம் எப்படி நெருங்குவது? மாயக்கண்ணனின் அருளை நாம் எப்படி பெறுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொன்னால் நம் முன் வந்து விடுவாரா? அப்படி என்றால் எப்படி சொல்ல வேண்டும்? அவ்வியக்தகா எனும் திருநாமம் அமையப்பெற்றவன் கண்ணன். அவ்வியத்தகா என்றால் வெளிப்படாதவன், புலப்படாதவன் என்று அர்த்தம். தன் பெருமைகளை தானே அறியாதவனாக மனித பிறப்பெடுத்து தன்னை மறைத்து கொண்டவன் அல்லவா இறைவன். எல்லாவற்றிலும் அவன் இருக்கிறான், எல்லாமுமாகவே அவன் உறைந்திருக்கிறான். சரி, இவ்வளவு பிரம்மாண்டமானவனை, மாயக்கண்ணனை நாம் எப்படி நெருங்குவது? அவனின் அருளை எவ்விதம் பெறுவது? இதற்கும் பகவானே நமக்கு வழி சொல்கிறார். பகவத்கீதையில் இப்படி நம்மை போல் தவித்து மருகி நின்ற அர்ஜுனனிடம் யக்ஞம், யாகம், தபஸ் போன்றவற்றை செய்தால் என்னை அறிந்துவிடலாம், நெருங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். புலன்களுக்கு அப்பாற்பட்டவன் நான், பக்தி எனும் ஒன்றை மட்டுமே என்னை அறியவும் நெருங்கவும் முடியும் என்கிறார் கண்ணன். பக்தி என்பது அன்பின் மற்றொரு வடிவம். அன்பே சிவம் என்பதுதான் சிவபெருமானை அடைவதற்குரிய வழி. பக்தி என்பது தேடலின் ஆரம்ப புள்ளி. தேடலுடன் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் அந்த அழகு கண்ணன் தேடியும் ஓடியும் வருவான் நம்மிடம். நம்மிடம் அருள் கூர்ந்து கருணை பொழிந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். எளிமையான தெய்வம் கண்ணபிரான். இதை தெரிந்து கொண்டு பக்தி செலுத்துவதற்கு வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், பக்தி செல்வதற்கு பணம் தேவையில்லை, அன்பு மட்டும் போதும். பக்தி செய்ய தெரிய வேண்டும் என்று என்னும் வித்தை கிடையாது. பக்தியை தூய்மையான உள்ளத்திலிருந்து விளங்குகின்ற அன்பை நாம் இறைபக்தியாக மாற்றிக்கொண்டு வழிபட்டால் இறைவன் நம்முன்னே நம்மை தேடி வருவான் என்பதுதான் கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே கண்ணனை பக்தியோடு வழிபட்டு அவன் அருள் பெற்று எல்லா நலமும் பெற்று வாழ்வோம். ஓம் நமச்சிவாய.